Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Deivathin kural 6ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் பாம்பு இரு வித உருவகம். கருடன் மயில் இரண்டையுமே பாம்பின் பரமசத்ரு என்பது. மகாவிஷ்ணு கருட வாகனராகவும் சுப்பிரமணிய சுவாமி மயில் வாகனராகவும் இருக்கிறார். வேடிக்கை என்னவென்றால் அதே மகாவிஷ்ணு பாம்பின் மேல் படுத்து கொண்டிருப்பவராக இருக்கிறார். சுப்பிரமணியரோ அவரே நாகராஜா என்றும் இருக்கிறார். நாக ரூபமாகவே தான் அவருக்கு பல இடங்களில் கோவில் இருக்கிறது. என்ன இப்படி முரணாய் இருக்கிறதே என்றால் ஒரே பாம்பே இரண்டு ரூபமாக இருக்கிறது. மூலாதார குண்டலினியாக அது தூங்கும் நிலையிலுள்ள மனுஷியர்களுக்கு காம பிரவிற்த்தியே இருக்கிறது. அவர்களுக்கு கொஞ்சம் நஞ்சமுள்ள பிராணசக்தியும் காமத்திலே வெளியேறி விடுவதால் அங்கே அதை கெட்ட பாம்பாக விஷப்பாம்பாக சொல்கிறது. இந்த விஷத்தைத்தான் கருடனும் மயிலும் அழித்து விடுகிறது. விஷமான காம பிரவிற்த்தி போன பிற்பாடு அந்த குண்டலினி பாம்பே சகசிராரத்திற்கு ஏறினால் அமிர்தத்தை கொட்டுகிறது. அங்கே நல்ல பாம்பாக, நல்ல பாம்பு என்றால் கோப்ரா இல்லை, நல்ல குணமுள்ள பாம்பாக ஆகிவிடுகிறது. மூலாதாரத்திலே தூங்குகிற போது பிராணசக்தியை வீரியமாக வெளியிலே சிதற வைப்பது. சகசிராரத்திலே அதையே அமிர்தமாக்கி உள்ளுக்குள்ளேயே பரவ வைப்பது. காமத்தினால் வீரியம் உண்டாவது தெரிந்த விஷயம். அப்படி இருக்கும்போது யோகத்தினால் அது அமிர்தமாகிறது என்றால் மாத்திரம் அந்த யோகத்தை பண்ணி பார்க்காமலே நம்ப மாட்டோம் என்றால் எப்படி? வீரியம் பிரஜோத்பத்தி லோகத்திலே நன்றாக தெரிகிற நிதர்சனமான விஷயமாய் இருக்கிறது. ஆனால் யோகேஸ்வரர்கள் யோக சித்தர்கள் என்று பல பேரை சொன்னாலும் யாருக்கும் இந்த மாதிரி அமிர்தம் பெருக்கெடுத்து சிரஞ்சீவியாக ஆனதாக தெரிய காணோமே. எல்லாரும் 300-400 வருஷம் என்று இருந்ததாக சொல்பவர்களும் கூட அப்புறம் செத்து போய்த்தானே இருக்கிறார்கள். ஆகையால் அமிர்த பொழிவை எப்படி நம்புவதாம்? இப்படி கேட்டால் இந்த அமிர்தத்திற்கும் காயத்தை சிறுகாலம் சாகாமல் இருக்க பண்ணுகிற தேவாமிர்தத்திற்கும் வித்தியாசம் உண்டு. தேவாமிர்தம் சரீரத்தை சிரஞ்சீவியாக காப்பாற்றி கொடுப்பதோடு சரி, அதற்கும் ஆத்மாபிவிருத்திக்கும் ஆத்மானுபவங்களை உண்டாக்குவதற்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. தேவாமிர்தம் என்று சொல்லப்படுவதான சீராப்தியிலிருந்து கடைந்தெடுத்ததான அமிர்தம் மருந்து மாதிரி ஒன்றுதான். சரீர ரட்சணை மட்டும் சில காலத்திற்கும் பண்ணும் உசந்த மருந்து, அவ்வளவுதான். சரீரத்திற்குள்ளே இருப்பதை சாரீரகம் என்று சொல்லப்படுகிற ஆத்மாவை ரட்சிப்பதில் அதற்கு ஒரு சக்தியும் கிடையாது. அமிர்தத்தை சாப்பிட்ட தேவர்கள் என்ன ஞானியாய் விட்டார்களா என்ன? இல்லையோல்யோ, ஒரே சுகபோகம், இந்திரியார்த்தமான சுகபோகம் என்றுதானே அவர்கள் போயிருக்கிறார்கள். மனுஷியர்களுக்காவது இந்த போகானுபவத்தால் இந்திரிய நஷ்டம் ஏற்பட்டு பலகீனமும் ஜரையும் மூப்பும் உண்டாவதால் போதும் சனியன் என்று வைராகியம் ஏற்பட இடமுண்டாகிறது. தேவர்களுக்கு இப்படி ஆரோக்கிய ஹீனமும் ஏற்படாமல் அவர்கள் நிர்ஜரர்களாக மூப்பற்றவர்களாக இருப்பதால் அவர்கள் போகானுபவத்திலிருந்து மீண்டு வைராகியத்திற்கு போக வழியே இல்லை. இப்படி சிற்றின்பத்திற்காக காய சிரஞ்சீவித்வம் உண்டாக்குகிற அமிர்தந்தான் குண்டலினி சித்தியில் ஏற்படுமென்றால் நிஜமான யோகி அவர்கள் யோகம் பண்ணுவது பேரின்பத்திற்காக அல்லவா? அதிலே அத்வைத சித்திக்கு முந்தினபடியான ஆனந்தத்தை தருவதே சகசிராராமிர்தம். சரீரம் உள்ள மட்டும் அதை நல்ல பலத்தோடு காந்தியோடு நோய் நொடி இல்லாமல் ரட்சிக்கிற சக்தியும் அதற்கு உண்டானாலும் அதைவிட முக்கியமாக திவ்யானந்தத்தை பொழிகிறதற்கே அது ஏற்பட்டது. ஞானி சரீரத்தையும் லோகத்தையும் மாயை என்று அடியோடு நிராகரணம் பண்ணுவது போல சாக்த யோகி பண்ண மாட்டான். அம்பாள் லீலை அவளுடைய சக்தி விலாசம் என்று சரீரத்திலே இருந்து கொண்டு லீலையை பார்க்கும் சக்தியையும் இந்த அமிர்தம் தரும். இருந்தாலும் 300 30,000 30 லட்சமோ வருஷம் ஆன அப்புறம் அவனுக்கும் அத்வைத ஆசை வந்து ஐக்கியமாகிவிட வேண்டுமென்று தோன்றும். அப்போது சரீரமும் போய்விடும். நல்ல பாம்பு கெட்ட பாம்பு இரண்டு சொன்னேன். ஒன்று அமிர்த பாம்பு, மற்றது விஷப்பாம்பு. விஷப்பாம்பைத்தான் சுப்பிரமணிய சுவாமியின் மயிலும் மகாவிஷ்ணுவின் கருடனும் அழிப்பது. அமிர்த பாம்பாக சுப்பிரமணியரே இருக்கும் போதுதான் நாகராஜா என்கிறோம். அதைத்தான் ஆதிசேஷ பர்யங்கமாக மகாவிஷ்ணு வைத்து கொண்டிருக்கிறார். அந்த சேஷனேதான் நடராஜாவின் குஞ்சித பாதத்தில் சுற்றி கொண்டிருப்பது. அதோடு அவருடைய பரம பக்தரான பதஞ்சலியாக வந்து யோக சாஸ்திரம் கொடுத்தது. அவர் குண்டலினி யோகத்தை குறிப்பிட்டு சொல்லாவிட்டாலும் யோகத்தினாலே எழும்பும் குண்டலினியும் சர்ப்பமாகவே இருக்கிறது. மயில் கருடன் மாதிரி பாம்புக்கு இன்னொரு ஜன்ம சத்ரு கீரிப்பிள்ளை. அதற்கு நகுலம் என்று பேர்.
நகுலேஸ்வரி என்று அம்பாளுக்கு ஒரு ரூபம் உண்டு. மகாராணியாகிய லலிதாம்பாளுக்கு மந்திரியாயிருக்கும் மந்திரினி என்கிற சியாமளாம்பாளின் ஒரு பேர் அது. மாதங்கி என்பதும் அவளைத்தான். மந்திரி என்றாலும் அந்த ராணியம்மாள் இவளுக்கு தன்னுடைய அதிகாரம் சக்திகள் அவ்வளவையும் கொடுத்திருக்கிறாள். நான் பக்தானுகிரகம் மட்டும் என் போர்ட்ஃபோலியோவாக வைத்துக் கொள்கிறேன். நீயே ஹோம் மினிஸ்டராக என் திரைலோக்கிய மூவுலக ராஜ்யத்தை நிர்வாகம் பண்ணி கொண்டிரு என்று கூட அப்பப்போ இவளிடமே அதிகாரம் முழுவதையும் அவள் கொடுத்து விடுவதுண்டு. மந்திரினி நியஸ்த ராஜ்யது, ராஜ்யபாரத்தை மந்திரினியிடம் ஒப்படைத்தவள் என்றே இதனால் அவளுக்கு லலிதா சகஸ்ரநாமத்தில் ஒரு பெயர் சொல்லி இருக்கிறது. ராஜமாதங்கி என்றே அந்த மாதங்கியை சொல்வது. மதுரையில் மீனாம்பிகையாக இருப்பவள் அவள்தான். அவளைத்தானே அங்கே ஆட்சி அதிகாரம் செலுத்தும் ராணியாகவும் சொல்கிறோம். அவளைத்தான் கீரி பிள்ளையம்பாளான நகுலேஸ்வரியாகவும் சொல்வது என்றால் வேடிக்கையாக இருக்கிறது. மூலாதாரத்தில் அனாத்ம பிரவிற்த்தியோடு உள்ள குண்டலினி சர்ப்பத்திற்கு அவள் சத்துருவாக இருந்து நமக்கு ஆத்ம சம்பத்தை அனுகிரகிக்கிறாள் என்பதால் தான் அப்படி சொல்வது. மூலாதாரத்திற்கே குளம் என்று ஒரு பெயர். குலக்குண்டே ஸ்வபிஷி ஆத்மலோகம் தெரியாமல் மூலாதார குண்டத்தில் தூங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று அந்த சௌந்தரிய லகரியிலேயே ஆச்சாரியால் சொல்லி இருக்கிறார். அந்த ஸ்திதிக்கு ஆப்போசிட்டாக ஆத்ம விகாசம் வளர்ச்சி தருபவள் நகுலி. குலத்திற்கு ஆப்போசிட் ந குளம், குளம் இல்லை. ஆகையால் அப்படி கருடன், மயில், கீரிப்பிள்ளை என்று சர்ப்ப சத்ருவாக மூன்று இருப்பதில் கருடனை குறிப்பிடுவதில் விசேஷம் உண்டு. ஏனென்றால் கருடன் தான் விஷப்பாம்பை கொள்பவராக மட்டுமில்லாமல் அமிர்தத்தை எடுத்துக்கொண்டு வந்தவராகவும் இருப்பவர். சர்ப்பங்களுக்கு தாயார் அவருக்கு மாற்றாந்தாய். அவள் இவருடைய சொந்த தாயாரை அடிமைப்படுத்தி வைத்திருந்தாள். தாயாரை விடுதலை பண்ணும்படி கருடன் மாற்றாந்தாயாரை ரொம்பவும் கேட்டுக்கொண்டார். தேவலோகத்திலிருந்து நீ அமிர்தம் கொண்டு வந்து என் குழந்தைகளுக்கு, அதாவது சர்ப்பங்களுக்கு கொடுத்தால்தான் உன் தாயாரை விடுவிப்பேன் என்று அவள் நிபந்தனை போட்டாள். அவரும் தேவலோகம் போய் தேவேந்திரனோடையே சண்டை போட்டு ஜெயித்து அமிர்த கலசத்தை தூக்கி கொண்டு ஓடி வந்துவிட்டார். ஆனாலும் முடிவில் அதை சர்ப்பங்கள் சாப்பிட முடியாமலே ஆனதாக கதை.
சர்ப்பங்களைத்தான் இவர் சாப்பிடுவதாக ஆயிற்று. அமிர்த சம்பந்தம் அவருக்கு உண்டு என்பதற்காக சொன்னேன். ஆண்டாளுடைய அவதார ஸ்தலமான ஸ்ரீவில்லிபுத்தூரில் கருடனுக்கு வேண்டிக் கொண்டு அமிர்த கலசம் என்றே சுயன் சுகியன் மாதிரி ஒரு பக்ஷணம் நைவேத்தியம் செய்கிறார்கள். அந்த பக்ஷணத்தில் மேல் சொப்பு கலசம் என்றும் உள்ளே இருக்கும் பூர்ணம் அமிர்தம் என்றும் வைத்து கொள்ள வேண்டும். மோதகத்தில் கூட இதே தத்துவந்தான். விக்னேஸ்வரர் அமிர்த கும்பம் வைத்து கொண்டிருக்கிறார், ரத்ன கலசம் வைத்து கொண்டிருக்கிறார், மாதுளம்பழம் வைத்து கொண்டிருக்கிறார், மோதகம் வைத்து கொண்டிருக்கிறார் என்று பல தினுசாக சொல்லி இருக்கிறது. இவற்றிலே கலசத்திற்குள் ரத்னம் இருப்பதேதான் மாதுளை ஓட்டுக்குள் ரத்னம் பதித்தாற்போல் முத்துக்கள் இருப்பது. கலசம் அதற்குள் அமிர்தம் என்பதற்கு பதில்தான் மோதகத்தின் மேல் சொப்பும் உள்ளே பூரணமும். ஸ்ரீவில்லிபுத்தூரில் கருடாழ்வாருக்கு முக்கியத்துவம் ஜாஸ்தி. மற்ற எல்லா ஊரிலேயும் பெருமாளுக்கு எதிரே கருடன் இருப்பார் என்றால் இங்கே மாத்திரம் பெருமாளுக்கு பக்கத்திலேயே மூலஸ்தானத்தில் அவர் இருப்பார். ஒரு பக்கம் ஆண்டாளும் இன்னொரு பக்கம் கருடனுமாக அங்கே பெருமாள் இருப்பார். என்ன காரணம் என்றால் ஸ்ரீரங்கத்தில் ஆண்டாளை ஸ்ரீரங்கநாதர் அப்படியே ஐக்கியம் பண்ணி கொண்டு விட்டார். அப்போது பெரியாழ்வார் எனக்கு வளர்ப்பு பெண்ணாக இப்படி ஒரு உத்கிருஷ்டமான ஜீவனை கொடுத்துவிட்டு நான் கண்ணை மூடும் முன்னாலேயே இப்படி அவளை பறித்து கொண்டு என்னை நீ கொடுமைப்படுத்தலாமா என்று பெருமாளிடம் அழுதார். உடனே பெருமாள், அழாதேயப்பா, நான் அவளோடு உன் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கே வந்து யதோக்தமாக கல்யாணம் பண்ணிக்கொண்டு அங்கேயே நித்தியவாசம் பண்ணுகிறேன் என்று வாக்கு கொடுத்தார். அப்போது கருடாழ்வார்தான் கண்மூடி திறப்பதற்குள் அவர்களை ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு தூக்கி கொண்டு வந்து சேர்த்தது. அதை மெச்சித்தான் அவரையும் பெருமாள் ஆண்டாளுக்கு சமதையாக பக்கத்திலேயே வைத்து கொண்டிருப்பது. பெரியாழ்வாரே கருடாம்சம் என்பார்கள். கருடன் அமிர்த சம்பந்தம் உள்ளவர், விஷ பாதையை நிவர்த்தி செய்கிறவர். அம்பாளை அமிர்த கிரணம் பரப்புகிற சந்திரகாந்த சிலா ரூபத்தில் தியானிப்பவன் கருடனைப் போல சர்ப்பத்தின் கொழுப்பை, அதாவது விஷ வீரியத்தை அடக்கி அழித்து விடுகிறான் என்று ஆச்சாரியால் சொல்கிறார். ச சர்ப்பாணாம் தர்ப்பம் சமயதி சகுந்தாதிப இவ. சகுந்த அதிப என்றால் பக்ஷிகளுக்கு ராஜாவாக இருக்கப்பட்ட கருடன்.
சகுந்தம் என்றால் பக்ஷி. மேனகை பெற்று போட்டுவிட்டு போன குழந்தையை பக்ஷி வளர்த்ததாலேயே அவளுக்கு சகுந்தலை என்று பெயர். பக்ஷிராஜன் என்று ஐயங்கார்களில் பெயர் வைத்துக் கொள்வது கருடனின் பெயர்தான். பெரிய திருவடி என்பார்கள். ஆனால் பெயர் வைத்துக் கொள்ளும்போது பெரிய திருவடி என்றோ கருடன் என்றோ வைத்துக் கொள்வதில்லை. பக்ஷிராஜன்தான். கருடாச்சார் என்று மாத்வர்கள் வைத்துக் கொள்வது. இந்த ஸ்லோக ஜபத்தினால் இரண்டு ரோகங்களுக்கு நிவர்த்தி. ஒன்று விஷக்கடி, விஷஜ்வரம், வைரஸ் ஃபீவர் என்பதையும் அதிலேயே சேர்த்து கொள்ளலாம். அதுவும் உள்ளே விஷக்கிருமி பரவுவதுதானே. இன்னொன்று பொதுவாக உண்டாகிற தாபஜ்வரம். இங்கே சொன்னார் போல ஒருத்தன் அமிர்த கிருண வர்ஷினியாக அம்பாளை தியானித்து கொண்டே இருந்தானானால் அவனுக்கே அமிர்த நாடி என்று ஒன்று உண்டாகிவிடும். அல்லது சகசிராராமிர்தம் அவனுடைய நாடிகளிலே பாயும் என்று வைத்து கொள்ளலாம். அமிர்த நாடி ஓடுகிற தன்னுடைய கண்ணால் அவன் ஒரு தாபஜ்வரக்காரனை பார்த்தாலே போதும், வேறே ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. ஜ்வரம் ஓடிப்போய் ஜ்வரக்காரன் சௌக்கியமாகி விடுவான். ஜ்வர புளுஷ்டான் திருஷ்டியா சுகயதி சுதாதார சிரையா. வாக்தேவதைகளும் சந்திரகாந்த ஸ்படிக மாதிரி இருப்பவர்கள். இங்கே சொல்கிற அம்பாள் ஜ்வர ஹரேஸ்வரர் என்று சில இடங்களில் சுவாமி இருக்கிற மாதிரி இவளை ஜ்வரஹரேஸ்வரி என்று சொல்லலாம். இவளும் அதே ஸ்படிக வர்ணம் என்று சொல்வதில் ஒரு பொருத்தம் தெரிகிறது. என்னவென்றால் அந்த வாக்தேவதைகள் 8 பேரும் ஸ்ரீசக்கரத்தில் உட்கார்ந்திருக்கும் என் கோணத்திற்கே சர்வரோக ஹர சக்கரம் என்றுதான் பெயர். மந்திர சப்தங்களால் எந்த ரோகமானாலும் பறந்து போய்விடும் என்று தெரிவிப்பதாக இப்படி பெயர் இருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இதுபோல் Deivathin kural பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய Deivathin kural பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.